விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக்குற cook with Comali season five நிகழ்ச்சி மக்களிடையே ஒரு மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆன ஒரு நிகழ்ச்சி இல்லையா? ஸோ கடந்த நான்கு சீசனும் வெற்றிகரமாக கடந்து முடிஞ்சு அண்ட் இப்போ சீசன் ஃபைவுமே ரொம்பவே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு அண்ட் ஃபினாலேவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அண்ட் அதை பற்றிலாம் நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ வந்துட்டு எல்லா ரசிகர்களுக்கும் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, விஜய் manimegalai அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழ வழங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது இந்த நிகழ்ச்சியை விட்டு இவங்க வந்து வெளியேறிட்டாங்க. அதற்கான ரீசனும் வந்து அவங்களே அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ சுயமரியாதை விஷயத்தில் எல்லாமே ரெண்டாம் பட்சம்தான், அதனால் நான் இந்த cook with comali-லிருந்து விலகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு காரணம் என்ன, சுயமரியாதையை பற்றி வந்து பேசுகிறாங்கன்னா manimegalaiயை சீண்டுனது யார் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விக்குறிகள். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, விளக்கத்தையும் நானே வந்து சொல்லிடுறேன். இந்த சீசன் முழுவதும் இன்னொரு பெண் தொகுப்பாளர் அதிகமாக ஆதிக்கம் செலுத்தினார். அவர் நிகழ்ச்சியில் குக்காக இருக்க வேண்டியவர், ஆனால் அவர் அதை மறந்துவிட்டு என்னை வேலை செய்ய விடாமல் தொகுப்பாளர் பகுதிகளில் வேண்டுமென்றே அடிக்கடி குறுக்கிட்டார். இந்த சீசனில் என் உரிமைகளை கேட்பதும் கவலையை தெரிவிப்பதும் கூட ஒரு குற்றமாகிவிடுகிறது. ஆனால் எனக்கு சரியானது எதுவோ அதற்காக நான் எப்போதும் குரல் கொடுப்பேன். யாரை பற்றியும் நான் கவலைப்பட மாட்டேன். புகழ், பணம், தொழில், வாய்ப்புகள் அல்லது வேறு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. சுயமரியாதை விஷயத்தில் எல்லாமே இரண்டாம் பட்சம்தான். எனவே நான் cook with comali-யிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளேன் அப்படின்ற மாதிரி manimegalai அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யார் அந்த பெண் தொகுப்பாளர் எல்லாருக்குமே தெரியும், பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் தான் இந்த cook with comali season ஃபைவ்ல ஒரு குக்காக வந்து இருக்காங்க. ஸோ அவங்க குக்கிங் எல்லாம் ஓகே, பட் ஆனால் manimegalaiயை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்களோ என்னமோ அப்படின்ற மாதிரி தான் எல்லோருமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பிரியங்கா தேஷ்பாண்டே, manimegalai இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்பவே ஒரு குட் ஹியூமன் பீயிங், நியாயமாக நடந்துக்கிறவங்க தான். பட் ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன பிரச்சனையோ அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். பட் ஆனால் manimegalai இந்த அளவுக்கு போல்டான ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் ஹர்ட் ஆயிருக்காங்க. ஸோ அது என்னன்னு வந்து யாருக்கும் நமக்கு தெரியாது, அவங்கள தவிர்த்து. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.